நம்மோடு இல்லை. அவருடைய கடந்த கால பணிகளின் மூலம் நம்மோடு இருக்கின்றார். பிரதாபன் அவர்கள் இன்றைக்கு உயிருடன் இல்லை, ஆனால் நம்மோடு உயிர்ப்போடு இருந்து கொண்டிருக்கின்றார். சமூக விடுதலைக்கான புரட்சிகர அரசியலை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு புத்துயிர்ப்பு என்ற நாவலிலே லியோ டால்ஸ்டாய் சொல்வார், சிறைச்சாலைகள் என்பதுதான் புரட்சியாளர்களுக்கு ஓய்வெடுக்கக்கூடிய இடமாக இருக்கும், மரணம் தான் அவர்களுக்கு இளைப்பாறுதலை தரக்கூடியதாக இருக்கும். அதுவரை தங்களுடைய விழிப்பான உணர்வுகளோடு போராடி கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் இந்த சமூகம் என்பது ஏற்றத்தாழ்வு உடையதாக, தனி உடைமை நலன்களை முன்னிறுத்தக்கூடியதாக இந்த சமூக அமைப்பு இருந்து கொண்டிருப்பதன் காரணமாக, எப்படி குறளிலே சொல்வார்களே, பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலம் தீமையால் திரிந்தற்று என்பது போல, இன்றைக்கு செல்வம் என்பது கார்ப்பரேட் கைகளிடமும் கார்ப்பரேட் சாமியார்களிடமும் குவிந்து கொண்டிருக்கின்றது. உழைக்கிற மக்களுக்கு அதனுடைய பலன்கள், அது இயற்கை வள வளத்தினுடைய பலன்களாக இருக்கலாம் அல்லது பொருளாதார நலன்களாக இருக்கலாம், அது அவர்களுக்கு வழங்கப்படுவதில்லை. ஆக இந்த சமமின்மையை ஒரு சமத்துவ அரசியலால் சரி செய்ய வேண்டும் என்கின்ற லட்சியத்திற்காக போராடிய தோழர் பிரதாபன் நம்மோடு இல்லை. எமது தமிழ்நாடு தொழிற்சங்க நடுவும் பல ஆயிரம் தொழிலாளர்களுடைய கூலி உரிமைகளுக்காக, பல்வேறு நல்வாழ்வுகளுக்காக பல்வேறு போராட்டங்களை ஆம்பூரிலும் பல்வேறு சென்னை வரை நடத்தியிருக்கின்றது. அத்தகைய போராட்டங்களிலே முன்னாளாக உறங்க கூட மாட்டார். ஏன்னா அந்த நிகழ்ச்சி முடிகிற வரை அந்த போராட்டம், ஏன்னா சென்னை பேரணி ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறீங்க, எப்படி இது முடிவடையும் அப்படின்ற கூட அவர் தூக்கத்தை வந்து பொருட்படுத்த மாட்டார். இரவுல வந்து பெரும்பாலும் உறங்குறதுக்கான வாய்ப்பே இல்லை. அது கூட அவருடைய உடல்நல குறைபாட்டிற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்திருக்கலாம். அந்த வகையிலே தோழருடைய போராட்டங்கள் என்பது இடையறாது இருந்து கொண்டிருந்தது. இன்றைக்கு அந்த தோழர் நம்மோடு இல்லை. இன்றைக்கு பல்வேறு தோழர்கள் அவரோடு பயணித்தவர்கள் அவருக்கான இரங்கல் உரையை நிகழ்த்த இன்றைக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். ஆக தோழர் பிரதாபனுடைய நினைவுகள் மூலம் அவர் கொண்ட லட்சியத்திற்காக ஒரு சமத்துவ சமூக அமைப்பை இந்த மண்ணிலே நிறைவேற்றும் என்கின்ற போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவதற்காக அவருடைய இந்த இறப்பு நாளிலே நாம் உறுதியேற்றுக் கொள்வோம். தோழர் பிரதாபனுடைய நினைவு நீடூழி வாழட்டும். அவருடைய வழியிலிருந்து நாம் தொடர்ச்சியாக நடைப நடைபோடுவோம், நடைபயில்வோம். தோழர்களுக்கும் தோழரை பிரிந்து வாழும் இயக்க தோழர்களுக்கும் அவருடைய குடும்ப உறவுகளுக்கும் மீண்டும் ஒரு முறை எமது தமிழ்நாடு தொழிற்சங்க நடுவத்தின் சார்பாகவும் வாழ்வுரிமை கூட்டமைப்பின் சார்பாகவும் என்னுடைய ஆற்றாமையையும் தோழமையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.